அதை கட்டிட்டீங்களா அந்த அமௌண்ட்டை?
அதே ஆ ஆ கட்டிட்டோம்ண்ணே.
சரி,
என்னமோ ஜிஎஸ்டி ரீஃபண்ட் என்னமோ சொன்னாங்கண்ணே. அதுக்கு 8,500 கட்டணும்ண்ணே.
அது கட்டிட்டீங்களா?
ஆமாண்ணே.
சரி, அப்புறம் கட்டுறதுக்கு முன்னாடி எதுவுமே வீடியோலாம் எதுவும் பார்க்கலீங்களா?
எதுவுமே பார்க்கல. நான் வேறு தெரியாமல் அனுப்பி விட்டேனே.
அதுக்கு எப்படி இந்த குரூப்பில் எப்போ ஜாயின் பண்ணீங்க?
சரி நம்ம யூடியூப்பில் பார்ப்போம் எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுறது என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அதில் ஒரு நம்பர் இருந்துச்சுண்ணே. அதுலேருந்து தான் நான் இந்த நம்பர்லாம் குரூப் மாதிரி பார்த்தேண்ணே.
ம் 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 ம்.
இப்போ எதுவும் பண்ண முடியாதாண்ணே?
நீங்கள் வீடியோ பார்த்து குரூப்பில் ஜாயின் பண்ணீங்களா? அந்த வீடியோவில் பேசுகிறது நான் தாங்க.
ஆ
நீங்கள் அதனால் இனிமேல் எதுவும் பணம்லாம் கட்டிடாதீங்க. அந்த கட்டின பணத்தை வாங்கலாம், திருப்பிலாம் வாங்க முடியாதுங்க. சரிங்களா?
ஆ ஆ
அவன் அதுக்கப்புறம் என்ன ஃபோன் பண்ணி மிரட்டினாலும் சரி, இல்லை வேறு என்ன பண்ணாலும் சரி, பணம் எதுவும் கட்டிடாதீங்க. உங்களுக்கு லோன்லாம் எதுவும் கிடைக்காது.
சரிண்ணே சரி.
அவனால் எந்த லோனும் தர முடியாது. இது வந்து சுத்த ஃபேக்கு.
சரிண்ணே சரி.
சரிங்களா?
சரி, எதுவும் எஸ்பி போலீஸ் ஆஃபீஸில் எதுவும் கம்ப்ளைண்ட் எதுவும் பண்ண முடியாதாண்ணே?
அது இப்போ பண்ணினாலும் உடனே ஒன்றும் ரெக்கவர்லாம் பண்ண முடியாதுங்க.
ஆ
ஏன்னா அவனை ஒன்றும் ட்ராக் பண்ணவே முடியாது. இப்போ ஜிபேல அனுப்பிச்சிங்களா?
ஆ ஆமாண்ணே.
ம்.
அவன் எந்த ஊர் சென்னைன்னு சொன்னியானே.
ஆ
சரி தமிழில் பேசுறியான் அப்படின்ட்டு நம்மளும் அனுப்புவோம் தந்துருவியான்னு நினச்சி பண்ணி விட்டோம்ண்ணே.
ஆ ம் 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 ம்
அதனால தானே.
ம். கால் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களா கட்ட வரலும்?
ஆமாண்ணே, கால் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
ம் ம் ம்.
கட்டுங்க உங்களுக்கு நான் 2 லட்சம் லோன் தரேன், நீங்கள் கட்டுனா உங்கள் 5 மினிட்ஸில் உங்கள் லோன் ஏறிடும் அக்கௌண்ட்டில் அப்படின்றியான்.
ஆ
இப்போ திரும்ப 12,500 அனுப்புங்க உங்களுக்கு நான் செக் தரேன் அப்படின்றியான்.
ம் ம் ம்.
ஆமாண்ணே.
கட்டி ஃபஸ்ட்டு 3500, அப்புறம் 8500 கட்டிட்டீங்க.
ஆமாண்ணே. இப்போ எம்பிட்டு.
சரி, அதுதான் கூப்பிட்டு சொன்னேங்க, இனிமேல் இது கட்டிடாதீங்க.
சரிண்ணே சரி.
அந்த இது அதான் உங்களுக்கு அந்த கம்ப்ளைண்ட் எப்படி பண்ணுறேன்னு சொன்னாங்களா? அந்த ஜிபேல வேணால் ஒன்ஸ் வேணால் கம்ப்ளைண்ட் பண்ணி பாருங்கள்.
ஆ
அது அந்த ஒரு மேடம் வேணால் நான் உங்களுக்கு கால் பண்ண சொல்கிறேன்.
அண்ணே அது கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அவன் அனுப்புனா தானேண்ணே எங்கள் ஜிபேக்கு அனு.
ஆமாம் ஆமாம், அது அவனை பிடிக்கவே முடியாதுங்களா. அது அந்த யூபிஐ ஐடிலாம் மாறிக்கிட்டே இருக்கும். அவனை ஒன்றும் ட்ரேஸ் பண்ணவே முடியாது.
ஆ ஆ அது அவன் மனசாட்சி பண்ணி அனுப்புனா தானே எனக்கு ஏறும்.
அதனால் ஆமாம் ஆமாம், அது எதுவும் பண்ண அவன் அப்படி இருக்கிறவன் என்னத்துக்கு இப்போ ஏமாத்தவங்கிற ஐடியா தான் அவனோடது.
ஆ அவனே இப்படி பேசுறியானே, அவன் எப்படிண்ணே அனுப்புவான்?
அவன் எதுக்கு போய் அனுப்புகிறான்? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவன் கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசுறியான், வைங்க ஃபோனை மொத அப்படி இப்படின்னு பேசுறியானே.
அப்படிங்களா?
ஆமாண்ணே.
வீட்டில் யாருக்காவது தெரியுங்களா?
அவன்
வீட்டில் சொல்லிட்டீங்களா எப்படி?
என் வீட்டுக்காருக்கும் எனக்கு தானே தெரியும். என் அத்தைக்கு என் மாமியாருக்குலாம் தெரியாதுண்ணே.
ஆ சரி சரி, வீட்டுக்கார்ட்ட சொல்லிடுங்க, இந்த மாதிரி எல்லாம் சுத்த தெரியாத இது பண்ணியாச்சு அப்படிங்கிற மாதிரி.
ஆ அதெல்லாம் சொல்லிட்டோம்ண்ணே, அன்னைக்கே சொல்லிட்டோம்ண்ணே.
ஆ ஆ ஆ
சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம், காசு வந்தாலும் வரட்டும் அப்படின்னு நான் ட்ரை பண்ணி பார்க்குறேண்ணே.
ம் ம் ம்.
இப்போ அவர் என்னைய தானே வைறாரு. அவர் யார்கிட்டயோ காசை வாங்கி என்கிட்ட கொடுத்தாரு. இப்போ அவங்க காசு கேட்குறாங்க.
ம். அதாவது இந்த லோன் மட்டும் இல்லைங்க, வேறு எந்த லோனுமே பணம் கட்டுங்க தரேன் லோன் தரேன்னு சொல்கிறதெல்லாம் சுத்த பொய். அதனால் எதுவும் கட்டி நம்பி ஏமாந்துடாதீங்க இனிமேல்.
சரிண்ணே. அவங்களும் சொன்னாங்க பஜாஜ் ஃபைனான்ஸு நம்பலாம் அப்படின்ட்டாங்கண்ணே.
சரிங்களா? பஜாஜ் ஃபைனான்ஸ் நம்பலாங்க. பஜாஜ் உண்மையான பஜாஜ் வந்து முன்னாடியே பணம்லாம் எந்த பணமும் வாங்க மாட்டாங்க. இப்போ 1 லட்ச ரூபா லோன் கொடுக்குறான்னா அவன் 5000 6000 ரூபா பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு 92,000 93,000 ரூபா நமக்கு அக்கௌண்ட்டில் கிரெடிட் கொடுத்துருவாங்க.
ஆ ஆ
அப்படித்தான் பண்ணுவாங்க. முன்னாடியே பணத்தை கொடுங்க நான் உங்களுக்கு லோன் தரேன்லாம் வந்து உண்மையான பஜாஜ் அப்படி பண்ண மாட்டானுங்க.
ஆ
சரிங்களா?
சரிண்ணே.
இனிமேல் அந்த மாதிரி பண்ணாதீங்க. அது அந்த பணம் கட்டின அந்த இது ஸ்க்ரீன்ஷாட் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
ஆ வச்சுருக்கேண்ணே.
அதை இந்த நம்பர் எனக்கு அனுப்பிச்சி விடுங்க.
ஆ
நான் ஏதாவது க்ரைமில் ஏதாவது பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். மேக்ஸிமம் திருப்பி வாங்க முடியாது, இருந்தாலும் ஏதாவது பண்ண முடியுமா அப்படிங்கிறத ட்ரை பண்ணலாம்.
ஆ சரிண்ணே. சரி.
சரிங்களா?
ஆ சரிண்ணே.
ஓகே. சரிங்களா?